Welcome to Mithila's Elite Kitchen. இன்றைக்கி நம்ம EGG அண்ட் புதினா ரைஸ் பண்ண போகிறோம். இதுக்கு நான் ஒரு கிளாஸ் பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். புதினா கொஞ்சம் நிறைய எடுத்திருக்கேன். இதுக்கு ஆஸ் யூஷுவல் தாளிக்கிறதுக்கு இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு அண்டு கொஞ்சம் வெங்காயம் அண்ட் தக்காளி, 2 பச்சை மிளகாய் பெருஞ்சீரகம். இது நாளையும் மிக்சியில் கொஞ்சமாக அரைக்காது, அதனால் கொஞ்சம் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வெங்காயம் 2 கட் பண்ணியிருக்கேன். முழுசாக 2-3 பச்சை மிளகாய், பட்டாணி கொஞ்சம் பச்சை பட்டாணி, தக்காளி 1 நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு கிளாஸ் அரிசி, இதை அலசிட்டு இதில் ஒரு கிளாஸ் தண்ணியும் தேங்காய் பால் ஒரு கிளாஸும் எடுத்து இதுக்கு யூஸ் பண்ணுறோம் நம்ம. அப்புறம் முட்டையை வேக வச்சு அதில் இருக்கிற ஒயிட்டு மட்டும் இந்த ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம எல்லாம் சமையல் முடித்ததுக்கப்புறமா கடைசியாக இதை நம்ம கலந்துக்கிறோம். முட்டை எல்லோ யூஸ் பண்ணலை நம்ம. இப்போ அரிசி எடுத்துட்டு அதை அலசிட்டு நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஊற வைப்போம். அந்த மற்ற ப்ரொசீஜர்லாம் ஆற வரைக்கும் இது ஊறட்டும் ஒரு 10 மினிட்ஸ். இது ஒரு கிளாஸ் தண்ணியும் தேங்காய் பால் ஒரு கிளாஸும் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். தேங்காய் பால் ரொம்ப திக்காகவும் இல்லை, ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, மீடியமாக இருக்குது. இப்போ நம்ம பேன் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு ஹீட் ஆன அப்புறமா நம்ம எல்லாம் தாளிக்கிறோம். பட்டை, இலை, கிராம்பு, ஏலக்காயெல்லாம் போட்டு இப்போது வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு வதக்குறோம். கூடவே நம்ம அந்த அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் போட்டு ஒன்றா வதக்குறோம் நல்லா. அது கொஞ்சம் வதங்கினதும் நம்ம இந்த முழுசாக இருக்கிற பச்சை மிளகாய் 2 அதையும் போட்டு வதக்கிக்கிறோம். அடுத்ததாக நம்ம தக்காளி அதையும் போட்டு வதக்கிக்கிறோம். 2 பச்சை மிளகாய் அரைச்சிருக்கேன், 2-3 பச்சை மிளகாய் முழுசாக போட்டிருக்கேன். அந்த காரம் போதும்னா பரவாயில்ல, இல்லாட்டி ஒரு 1/2 டீஸ்பூன் நம்ம ரெட் சில்லி போட்டுக்கலாம். வேண்டாம் இந்த காரம் போதும்னா அப்படியே விட்டுடலாம் நீங்கள்.
இப்போ பச்சை பட்டாணியும் போட்டு வதக்குவோம். அடுத்ததாக அந்த புதினா இலைகளெல்லாம் போட்டு ஒன்றா வதக்கிடலாம். இப்போ இவ்வளோ நிறைய இருக்கிற புதினா பார்த்திங்கன்னா நல்லா வதக்குனதும் இருக்கிற இடம் தெரியாமல் ஆகிடும். அரைச்சி போடலாம், பட் அரைச்சி போட்டால் ஒரு பச்சை வாசனையாக இருக்கும். இலையாக போட்டால் தெரியாது. அதே சமயம் வெந்து ஒன்றா வந்துடும். இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் நம்ம போட்டுருவோம். அரிசிக்கு எவ்வளோ தேவையோ அதை கணக்கு பண்ணி போட்டுடலாம் நம்ம. இப்போ தேங்காய் பால் ஒரு கிளாஸ், அந்த அரிசியில் இருக்கிற தண்ணியோட ஒரு கிளாஸ் ஊற்றி நல்லா கொதிக்க விடுவோம் நம்ம. இப்போ இதை நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ நம்ம அரிசியை போட போகிறோம். அரிசியை போட்டுட்டு நம்ம கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம குக்கர் பேனோட மூடியை போட்டு ப்ரெஷர் குக் பண்ணாமல் இந்த கிளாஸ் லிட்டை வச்சு மூடுவோம். இடையில நம்ம செக் பண்ணிக்கலாம். இது ஓரளவு ஹாஃப் குக் ஆன அப்புறமா நம்ம அந்த EGG ஒயிட்டு அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு
EGG கலந்து 5 மினிட்ஸ் சிம்மில் வச்சிட்டதுக்கப்புறம் இப்போ திருப்பி திறந்து பார்க்குறோம். இப்போ கீ ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு சேஞ்சுக்காக MINT அண்ட் EGG ரைஸ்னு இப்படி பண்ணி சாப்பிடலாம். ரெண்டுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை நம்ம ஆனியன் ரைத்தா கூட சாப்பிடலாம். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.